அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அக்கர்லிக்கில் வந்து fevicrytன்னு சொல்லிட்டு நம்ம watercolour தான். இது ஃபுல்லாகவே watercolour base ஃபுல்லாகவே. இதை பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 கலர், ஃபுல்லாகவே 12 கலர். 12 கலரில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தா ஒன்று ப்ளூ, இன்னொன்று பார்த்தீங்கன்னா க்ரீனு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளாக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆரஞ்ச், ஒன்று பிங்க்கு, ரோஸ் பிங்க்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்கர் கலரு க்ரீன் ஒன்று, அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, அப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் நெக்ஸ்ட்டு ரெட்டு. இதை நம்ம மிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், ஃபுல்லாகவே இது எல்லாமே இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே நம்ம வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். கலர் நல்லா இருக்குது பாருங்கள், எல்லாமே வாட்டர் பேஸு. இது நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். நம்ம ஃப்ளவர் பண்ணுறதுக்கு, இது சார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கலர் மிக்ஸ் பண்ணி பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ப்ளூ வேணால் ப்ளூ, இதில் எல்லாம் யூஸ் பண்ணுற கலர் எல்லாமே அழகான கலர் தான். நம்ம சார்ட் ஒர்க்குக்கு இது எல்லாமே யூஸ் ஆகும். நீங்கள் வந்து வேறு வேறு கலரை யூஸ் பண்ணுறதோட இந்த அக்ரலிக் கலரை பண்ணும்போது நம்ம அழகாக சார்ட் ஒர்க்கு, அப்புறம் வேறு ஏதாவது ஸ்கூல் ஒர்க்கு, இந்த மாதிரி எல்லா ஒர்க்குக்கும் நம்ம இதை அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே நம்ம கலரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுதான் அக்ரலிக்கில் நம்ம வந்து watercolour use பண்ணுறது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வேறு எதுவும் தேவையில்லை. இது வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும், ஃபுல்லாகவே குவாலிட்டியாக இருக்கும். இது எல்லாமே இதில் பார்த்தா மொத்தம் 12 கலர் அக்ரலிக் 12 கலர் பார்த்தீங்கன்னா நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.